அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா முத்து மீனா அப்படின்னு கூப்பிட்டுட்டு வர்றாங்க நம்ம பார்வதி. என்ன பார்வதி ஆண்டி குரல் மாதிரி கேட்குதே அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. அதை விட விஜயா பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்கலை. ஏய் என் ஃப்ரெண்டு வந்துட்டா, பார்வதி என்னை தேடி வந்துட்டா அப்படின்னு வேகமாக ஓடியாருது. ஓடி வந்து பார்வதி அப்படிங்களே கையை அப்படியே தட்டி விட்டுட்டு மீனா அப்படின்னு மீனா பார்க்குறாங்க. அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி எல்லாரும் வந்துடுறாங்க. என்னது அப்படிங்கல, வாமா என்னை மன்னிச்சுக்கம்மா, என் பொண்டாட்டி பண்ண வேலைக்கு உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ணே அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, விடுங்கண்ணே, அதனால என்ன, நான் அதெல்லாம் பெருசாகவே நினைக்கல. அப்பாடா இப்போ தான் என் ஃப்ரெண்டு, நீ என்னை மன்னிச்சிட்டியா, நான் உன்னை ஆளாவே நினைக்கல, அப்புறம் எங்கிட்ட உன்னை நான் மன்னிக்கிறதுக்கு நீ யாரு, உன்னை நான் பார்க்க வரல அப்படிங்கிறாங்க. பார்வதி அப்படி சொன்னோன்னே அப்படியே அதிர்ச்சி ஆகுது விஜயாவுக்கு. அடுத்து ரோஹிணி அப்படியே பார்க்குறாரு மனோஜ், ஆண்டி எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, அப்படிலாம் ஒன்றும் தப்பு பண்ணலையே, உங்களுக்கு நல்லதுக்கு தான் பண்ணாங்க, நாளைக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு நீ வாயை கொஞ்சம் மூடுறியா அப்படிங்கிறாங்க பார்வதி. என்ன இந்த ஆண்டி இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்து பார்வதிக்கு பின்னாடியே சிவனும் வர்றாரா. அவரை பார்த்தோன்னே எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. வாங்க வாங்க அங்கிள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் அவ்வளோ அழகாக உபசரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் உட்காராங்க. அண்ணாமலை மன்னிப்பு கேட்குறாரு ரெண்டு பேர்கிட்டையும். அட விடுங்க சார், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் என்னாண்டி என்ன வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மீனா, முத்து நாங்கள் அன்னைக்கு சும்மாலாம் உன்னை என் பிள்ளைன்னு நான் சொல்லலைப்பா அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. பரவாயில்ல ஆண்டி அது இருக்கட்டும், இப்போ என்ன சொல்லுங்க அத்தை அப்படின்னு முத்து கேட்க, நான் சொந்த பிள்ளையாத்தான் என் மீனாவையும் உங்களையும் நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, நல்லா தெரியும் அத்தை உங்களை பற்றி எனக்கு தெரியாதா என்ன, அதனால நான் சும்மாலாம் சொல்லணும்னு நான் நினைக்கல, வாய் வார்த்தைக்கு சொல்லலை, நிஜமாவே நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல வந்ததை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சிவன் என்ன பண்ணுறாரு, எனக்குன்னு யாருமே இல்லைப்பா, என்கிட்ட சொத்து பத்து நிறைய லட்சக்கணக்கில் கிடக்குது, நான் நல்லா இருக்கேன், பக்கத்துலேயே ஒரு இது வருதுப்பா, உங்கள் ஒய்ஃபு வந்து இந்த மாதிரி சொன்னுச்சு பார்வதி வந்து என்னமோ பழம் வந்து பூவெல்லாம் கட்டி வித்துட்டு இருக்காங்களே, ஆமாம் அப்படிங்கிறாங்க. நீ கவலையப்படாதம்மா, இந்த மாதிரி பல பிஸ்னஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரு இடம் வருது, அதை நான் கட்டி உங்களுக்கு நான் வாங்கி தரேன், நீ வந்து தொழிலில் முன்னுக்கு வரணுமா, இப்படி நீ வண்டியில எவ்வளோ நாளைக்குமா அலைவ அப்படிங்கிறாங்க. அப்படியே அண்ணாமலை முத்து எல்லாரும் பார்க்குறாங்க. ஐயோ அதெல்லாம் எதுக்கு வேணாம், நீங்கள் இதெல்லாம் கொடுத்தா தான் தாய் தப்பை மாதிரியா அப்படின்னு முத்து மீனாவை சொல்ல, அது இருக்கட்டும்பா, நான் உங்களை பெத்த புள்ளையா நினைக்கிறேன், பெத்த புள்ளைய நான் அப்படி கஷ்டப்படக்கூடாது இல்லையா, அதனால நான் முறைப்படி செய்ய நினைக்கிறேன், நீங்கள் என்னை அம்மாவா சொந்த அம்மாவா நினச்சிங்கன்னா நான் செய்கிற உதவியை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு பார்வதியும் சிவனும் சொல்கிறாங்க. ஒரே மாதிரி மீனா முத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, நம்ம புள்ள வேணான்னு சொல்லிடுவான், அதனால அவங்க வாழ்க்கையை நம்ம பார்க்கணும், பாவம் மீனாவும் முத்துவும் அப்படின்னுட்டு, டே முத்து உன்னை அவங்க அவ்வளோ உயிராக நினைக்கிறாங்கடா, அந்த அளவுக்கு நீ அவங்க மனசுல இருக்கிற அப்படிங்கிற அவங்க கொடுக்குற உதவியை வேணான்னு சொல்லாத, வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல, அப்பா என்னப்பா என்னடா அவங்க நான் புள்ள புள்ளன்னு சொல்லுவியடா, அப்போ அவங்களுக்கு நீ உண்மையிலே புள்ள இல்லையா, வாய்க்கு தான் சொன்னியா அப்படின்னு அண்ணாமலை முத்துவை பார்த்து கேட்க, அப்பா அப்படிலாம் இல்லைப்பா, அத்தையை நான் அம்மாவோட பெருசாக நினைக்கிறேன்ப்பா, அத்தை தான் எனக்கு எல்லாம், அம்மா கூட என்னை அப்படி அரவணைச்சதே இல்லை, அத்தை எனக்கு எவ்வளோ நல்லது கெட்டதுக்குள்ள நின்று இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி மீனாவும் ஆமாம் அப்படிங்கிறாங்க.
அப்பா அவங்க கொடுக்குற உதவி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு பார்க்குறாங்களா. எல்லாரும் அப்படியே ரோகிணி மனோஜ் எல்லாம் பார்க்க அப்படியே சூட் கேஸை திறக்கிறாங்க. பார்த்தா பணம் கட்டுக்கட்டாக இருக்குது. என்ன இது அப்படிங்கல, ஆமாம் இதில் பணம் இருக்குது, எவ்வளவு எவ்வளோ இருக்கும், ஒரு அஞ்சு லட்சம் இருக்குமா பத்து லட்சம் இருக்குமா அப்படின்னு பார்க்கல இதில் ஐம்பது லட்ச ரூபா பணம் இருக்குது. ஆ ஐம்பது லட்சமா அப்படின்னு வாயை பொளக்குறாங்க. இங்கே மனோஜும் ரோகிணி விஜயா எல்லாருமே ஸ்ருதி ரவியும் சூப்பர் சூப்பர் வாழ்த்துக்கள் ஓனரம்மா அப்படின்னு டக்குன்னு வந்து மீனாவுக்கு கை கொடுக்குறாங்க. இல்லை ஸ்ருதி அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க, உங்கள் நல்ல மனசுக்கு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு, வாங்கிக்கோங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, அண்ணாமலை சொன்னால் மயன் கேட்காம இருப்பாரா என்ன, முத்து அதுக்கப்புறம் வாங்கிக்கிறாங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு போய் கொடுங்க அந்த பணத்தை, நீங்கள் வந்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. தம்பி உனக்கு நான் ட்ராவல்ஸ் வச்சு தர்றேன், நீ அதில் முன்னுக்கு வரணும். ஆ அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு மீனாவுக்கு பண்ணுங்க, நான் முத்துவுக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரவியும் ஸ்ருதியும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ் ரோஹிணி மட்டும் வயிறு எரியுது விஜயாவுக்கு அதை விட. ஏன்னா இந்த உதவியை வந்து மனோஜுக்கு கிடைச்சிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் முத்துவுக்கு மீனாவுக்கு கிடைச்சதுக்கு அதுக்கு சுத்தமாக பிடிக்கல, வயிறு எரியுது. ஆனால் அந்த காசை என் பிள்ளைக்கு கொடுத்தா கடன் அடைப்பானே அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. ஏங்க அப்படின்னு அண்ணாமலைட்ட போகுது. என்ன இந்த பணத்தை என்ன இந்த பணத்தை உன் ஓடுகாலி கொடுக்கணுங்கிறியா? அது இல்லைங்க வா என் மூடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவனும் பார்வதி நாங்கள் கிளம்புறோம். ஐயோ அத்தை சாப்பிட்டு போங்க, பரவாயில்ல இருக்கட்டும், நான் இன்னொரு நாளைக்கு சாப்பிட்றேன் அப்படின்னு கிளம்ப, பார்வதி என்ன நீ மன்னிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வருது. யாரு நீ, நான் உன்னை நான் ஆளுனே இல்லைன்னு சொல்லிட்டேன், சும்மா சும்மா பின்னாடி வராத வாங்க அப்படின்னு போகிறாங்க. அப்போ அண்ணாமலை பார்க்குறாரு, உனக்கு நீ என்ன பண்ணாலும் உனக்கு துணை நின்றுச்சு உன் ஃப்ரெண்டு பார்வதி, அந்த பிள்ளை இன்னைக்கு உன்னைய பார்த்து வேணா நீ யாருன்னு சொல்கிற அளவுக்கு நீ நடந்துட்டு இருக்க, நம்ம நடந்துக்கிறதுலாம் நமக்கு மரியாதையும் கெட்டதும் நடக்கிறது, ஏன் விஜயா நீ திருந்தவே மாட்டியா அப்படிங்கல. ஆ நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அது இன்னும் திருந்தவே இல்லை. அடுத்து முத்து மீனா பார்த்தா சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அந்த காசை கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இதை கடையை வாங்கிடுறாங்க. இவங்களுக்கும் ட்ராவல்ஸ் வச்சு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நட்சத்திர சேனலில் ஒரே நாளில் ஓஹோன்னு வர்ற மாதிரி ரெண்டு பேரும் சும்மா கொடி கட்டி பறக்குறாங்க. அப்படியே விஜயா மனோஜ் ரோஹிணி எல்லாம் வயிறெறிஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.